இல்ல, அது நடக்கும்போது பாத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து அதிமுக இந்த பிரிவுகள் இருக்கத்தானே செய்யுது. நீங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் எங்க ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் எங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க.
அதை பிரிவாகவே பார்க்காதீங்கிறேன்.
ஆனா ஓபிஎஸ் வந்து இன்னமும் இல்லை, நான் வந்து அதிமுக தான் இருக்கிறேன்ற மாதிரியான மனநிலையிலே இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு இம்பாக்டை வந்து இத்தனை தேர்தல்கள்ல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துருச்சோன்னு ஒரு பார்வை இருக்கு.
திருமதி சசிகலா கூட தான் சொல்றாங்க நான் தான் பொதுச் செயலாளர்னு. அது பொதுச் செயலாளர் ஆக முடியுமா? அவங்க பொதுச் செயலாளர் என்று அறுதியிட்டு உறுதியிட்டு உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் சொல்லியிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழு கட்டுப்பாட்டில் திரு எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். அவ்வளவுதான். There ends the matter. இதுல வேற யாருக்கும் இங்க உரிமையோ பங்கோ எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? உங்களுக்கு தேவை இருக்கா?
இல்ல அவங்க அவங்க எலக் ஓட்டிங்ல வந்து
நான் முடிச்சிடுறேன். உங்களுக்கு தேவை இருக்கா? நீங்க நீதிமன்றத்தை வழக்கு தொடுங்க. உங்களுக்கு அங்க இடத்துல உங்களுக்கு ஆதாரங்கள் இருக்கிறது, உங்க இடத்துல சாட்சிகள்
இல்ல இல்ல ஓட்டிங்ல மக்கள் மனநிலை என்னன்னா, நீதிமன்றம் ஒரு முடிவெடுக்கிறது, அது வந்து லீகலா நம்ம போயிடுவோம், அது உங்களுக்கு தெரியும். பட் பட் பொதுமக்கள் மனநிலையிலிருந்து என்னப்பா ஓபிஎஸ் வெளியே வந்துட்டாரு, அவருக்கு நம்ம ஓட்டு போடுவோம், அவர் அதாவது அவருடைய முகத்துக்காக சில வாக்குகள் விழுந்திருக்கும். அந்த வாக்கு வந்து அதிமுகவுக்கு சரிவை கொடுத்துறாதான்னு கேட்கிறேன்.
இல்ல, அதுதான் அதுதான் பாதிப்பு உண்டாக்காதுன்னு சொல்றேன் நான். இப்ப இப்ப நான் சொன்ன திமுக இத்தனை பேர் பட்டியலிட்டு பாத்தீங்களா? இப்ப இந்த இத்தனை பட்டியலிட்ட யார் யாருக்கு எங்கெங்க அந்தந்த மாவட்டங்கள் எதிர்ப்பு இருக்கிறதோ அவங்க காலி பண்ணி இவங்க வேலை செய்வாங்க, இவங்க காலி பண்ணணும் அவங்க வேலை செய்வாங்க, அந்த கட்சியில் இருந்துகிட்டே. ஆனால் அதிமுக பொறுத்தவரையில கட்சிகளுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறி வெகு தூரம் பயணப்பட்டு விட்டார்கள். அதனால அவர்களால் இந்த இயக்கத்திற்கு பாதிப்பு வரும் என்று சொன்னால் அதை முற்றிலுமாக நான் மறுக்கிறேன். காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை இழக்கிறது. அன்றைக்கு மூத்த தலைவர்களாக இருந்த மாண்புமிகு அம்மாவினுடைய அமைச்சரவையில் அலங்கரித்த மிக மூத்த நான்கு தலைவர்கள் தனியாக பிரிந்து களம் காணுகிறார்கள். ஆனால் இரண்டே ஆண்டுகளில் தொண்ணூத்தி எட்டிலே மிகப்பெரிய அளவிலே நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று மிகப்பெரிய மத்தியிலே பங்கெடுக்கக்கூடிய அளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று இருந்து வருகிறது. அப்படி இருக்கிற போது அனைத்து இந்திய அண்ணா சிம்பிளுங்க, திமுக அதான் இயக்கம் என்பதுதான் நிரந்தரம். இதுல யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் அவங்களுடைய பங்களிப்பை செலுத்தலாம், பங்களிப்பு முடியாது என்று விலகியும் செல்லலாம். ஆனால் நிறுவனம் என்பது நிரந்தரமானது, கழகம் என்பது நிரந்தரமானது. இதை யாரும் அசைக்க முடியாது, யாராலும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. சிறு சிறு சலசலப்புகள் அந்த நேரத்தில் எழுமே தவிர பாதிப்பு ஏற்பட்டு விடுமா என்று சொன்னால், நீங்க சொல்றாலும் நான் பாதிப்பே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால், எங்களுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கிற அளவுக்கு அந்த பாதிப்பு இருக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இருக்காது.
சரி, விஜய் ஒரு பெரிய ரோல் வந்து பிளே பண்ணுவாரு அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கு. விஜய் அதிமுக ஓட்டை பிரிப்பாரா?
என்னை பொறுத்தவரையிலே அண்ணன் விஜயகாந்த் அளவிற்கு விஜய் பெரிய செல்வாக்குள்ள ஆளாக எனக்கு தெரியவில்லை. காரணம், அண்ணன் விஜயகாந்தோடு நான் பயணித்தவன். அண்ணன் விஜயகாந்த் அளவிற்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இருக்காது. அண்ணன் விஜயகாந்தாலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அசைத்து பார்க்க முடியவில்லை. அப்படி இருக்கிற போது கூட்டம் சேர்ப்பதோ, விசிலடிப்பதோ, கும்பலாக குதூகலிப்பதோ, வைப் பண்ணுவதோ தேர்தலுக்கு சாதகமாக இருக்காது. அது தேர்தலுடைய முடிவுகளை நமக்கு சாதகமாக கொண்டு வருமா என்று சொன்னாலும் நிச்சயமாக இருக்காது. அப்படி இருக்கிற போது திரு விஜய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நாம் பாதிப்பை ஏற்படுத்தி விட்டோம் என்று சந்தோஷப்பட்டக்கூடிய அந்த மனநிலையில் மட்டும்தான் அவர் இருக்க முடியுமே தவிர, நாங்கள் இத்தனை இடத்தில் வெற்றி பெறுவோம் என்று அவரால் அறுதியிட்டு இறுதியிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. அதிகபட்சமாக நான் சொல்கிறேன், மிக அதிகபட்சமாக இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. வெற்றி பெறும் கூட நான் சொல்லலை, இரண்டு இடங்களில் அவர்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் அங்கு போடக்கூடிய வேட்பாளரை பொறுத்து தானே தவிர, அதனால பெரிய பெரிய நின்னா ஏன் ஒரு ஒரு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஒண்ணு விஜய் ஜெயிச்சிருவாரு, இன்னொன்னு யாராவது ஜெயிப்பாங்க.
அப்படி இருக்கிற போது இவர்கள் வந்து நாம ஏடிஎம்கேவை நம்ம அந்த இடத்துல காலி பண்ணிட்டோம், டிஎம்கேவை இந்த இடத்துல நம்ம காலி பண்ணிட்டோம்னு அவங்க சந்தோஷம் தான் பட்டுக்கலாமே தவிர மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்த தேர்தலில் அவரால் ஏற்படுத்த முடியாது. தேர்தல் தேர்தல் களம் என்பது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான். மற்றவர்கள் யார் வேண்டுமானாலும் வரலாம்.
அந்த இடத்துல விஜய் வந்து இனிமேல் டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதிமுகவை பின்னாடி தள்ளிட்டு அந்த இடத்துல வந்து அவர் தன்னை பிளேஸ் பண்ண நினைச்சு நினைக்கிறாரோ?
அது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, நான் தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்னு திருமதி சசிகலா சொல்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அதுக்கு ஒரு வேல்யூ இல்லைல்ல. நீங்க சொல்லலாம், நீங்க என்ன உங்க ஆசை அது. இப்போ சுரேஷ் விருப்பப்படலாம், நான் வந்து நான் இன்னும் பெரிய ஆளாகலாம், நான் மந்திரி ஆகணுமா சிஎம் விருப்பப்படலாம். அதற்கான தகுதியை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும், அதற்கான மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு இருக்கணும். எதுவுமே இல்லாமல் நான் சொல்றேன், நீங்க சொல்ற பரவாயில்ல சரி, அவர் சொல் சரி என்ன சொல்றேன்னா, அடுத்து நாங்கள் நாங்கள் தான் ஆட்சிக்கு வர போறோம், மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா அவங்களை நம்ம எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே ஆண்டவர்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கள நிலவரம் தெரியும். அப்ப நம்ம அவங்களை எதிர்க்கணும். அப்ப அது எதிர்க்கிறதுக்கு ஒரே கட்சி யாருன்னா அதிமுக தான். எங்களால் தான் அவர்கள் எதிர்த்து களமாட முடியும். அதிமுக ஏற்கனவே அவர்களை காட்டிலும் கூடுதலாக ஆண்டு இருக்கிறது. அப்ப அப்ப நாங்களும் தெளிவா இருக்கிறோம், ஃபீல்டில் இருக்கிறோம், நாங்கள் தெளிவா இருக்கிறோங்க.
அதுல திமுக ரொம்ப தெளிவா இருக்காங்க. திமுக அதிமுக தான் போட்டின்னு அவங்க தெளிவா இருக்கிறாங்க.
இந்த மற்றவங்க அவங்க அவங்க பேசுறாங்கிறத நம்ம அதுக்காக பெரிய வெயிட்டேஜ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றேன் நான். நான் இப்போ நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டேன்னா மற்றவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நான் சொல்லுவேன். அதிமுகவில் எனக்கு எந்த இடம்ன்றது எனக்கு தெரியும். நான் தான் என்ன என்னுடைய நிலைமையை தாண்டி நான் இந்த இடம் நான் சொன்னேன்னா என்னை வேற முட்டாள் இருக்க முடியாது. அப்ப ஏன் அப்படி நான் பேசுறேன்னு வச்சுங்களேன், ஏடிஎம்கே என்ன பண்ணுவாங்க, சரி உடுப்பா பாவம் ஏதோ பேசுறான் அப்படி போயிடுவாங்க எங்க கட்சியிலேயே. அது போலத்தான் ஒரு விளையாட்டுத்தனமாக தான் நம்ம அதை பார்க்க முடியுமே தவிர, நான் அவருடைய அவரை லைம் லைட் பண்ணிக்கணும், அவருடைய மக் மக்களிடையே பெரிய கவர்ச்சியை உண்டாக்க வேண்டும், மக்களை கவர வேண்டும் என்பதற்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்கும். திருமதி சசிகலா எப்படி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்ன அவங்க அப்படி கிளைம் பண்றாங்களோ அது போல ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் விஜய் சொல்றதை நான் பார்க்குறேன். நான்
நன்றி சார், நிகழ்ச்சியில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி.